திறமையின் அடிப்படையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது நேருக்கு நேர் எதிர்க்கிறத விட நீங்கள் மறைஞ்சு நின்று எதிர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி மகர ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரப்போகுது அப்படின்றத விரிவாக பார்க்கும். அது அன்னில இந்த மாதம் அவங்களுக்கு எந்தெந்த பாவங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, ஃப்யூச்சராக நடக்க போகுது அப்படின்னோம்னா ஏழாம் பாவம் தொடர்புடைய விஷயங்கள். ஏழுனம்னா ஏகப்பட்ட காரியங்களை சொல்ல முடியும். காரியங்கள்னாக்கா அது இயக்கக்கூடிய பாவங்கள், அது தன்மைகளை சொல்ல முடியும். ஏழுன்றது திருமணம் தொடர்புடைய விஷயங்கள், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் பற்றிய விஷயங்கள், சுயதொழில் சார்ந்த விஷயங்கள், நண்பர்களை பற்றிய விஷயங்கள், இதெல்லாமே ஏழாம் பாவத்தை கொண்டு ஏழாம் பாவத்தை கொண்டு வந்துட்டு இரநூறு விதமான தன்மைகள் இருக்கும். முக்கியமான தன்மைகள் எடுத்தோம்னாக்கா நம்ம அன்றாட தினசரி அப்படின்றப்ப வருமானத்துக்கும் வாழ்க்கைக்கும் தான் போராட்டமாக இருக்கும். அதுக்கு உண்டான தன்மைகள் தான் நம்ம பார்க்குறப்ப ஏழுன்றது இல்லறம் வாழ் சார்ந்த விஷயங்களும் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களை மட்டுமே பெரிய அளவில் கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. ஒன்பது அப்படின்றது அதை எப்படி டெவலப் பண்ணுறது. எப்பவுமே ஏழு ஒன்பது கனெக்ட் ஆனாலே மல்டிபிள் ஆகும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்த இல்லறம் தொடர்புடைய விஷயங்களை பண்ணுறீங்க அப்படின்னம்னா இந்த இடத்துல திருமணம் தொடர்புடைய விஷயங்களை நீங்கள் வந்து ஏதாவது இயங்கி அதாவது தேடிட்டு இருக்கீங்க, வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா வரன்கள் வந்த மேனிக்கே இருக்கும். ஒரு வரனோட நீங்கள் லாக் பண்ண முடியாது. அடுத்த அடுத்த வரன், இதுக்கு இது பெஸ்ட்டு, இதுக்கு இது பெஸ்ட்டு, இதுக்கு இது பெஸ்ட்டு, இந்த வரனில் இது கொஞ்சம் நல்லா இருக்குது, இது கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்குற தன்மையில் இல்லை அப்படின்னு ஒரு அதிருப்தி. அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தடுத்த அதை தேடிக்கிட்டே போகிறதுக்கான வாய்ப்பு. அதே தொழில் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அடுத்து அடுத்த அடுத்த லெவல்களை நீங்கள் தாண்டறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், புதிய தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஒன்பது ஏழு சப்போர்ட் பண்ணாலே எப்பயுமே மறுமண திருமணமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஒரு தொழில் விஷயங்களில் நீங்கள் பார்க்கணுன்னா கூட கண்டினியூஷன்றது பெரிய லெவலில் பில்டப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இடத்த ரொம்ப ரொம்ப இந்த புரட்டாசி மாதத்தை மட்டும் கான்ஷியஸாக இருக்கேன், சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா சூரியன் ஒன்பதில் இது வரைக்கும் எட்டில் இருந்தார். எட்டில் இருக்கிறப்ப உங்களுக்கு என்ன தான் பவர் இருந்தால் கூட அதை இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இப்போ ஒன்பதில் சூரியன் இருக்கிறது, அது ஒன்பது குடையனோடு சேர்ந்து இருக்கிறது. அந்த ஒன்பது குடையவனோடு சேர்ந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் இருவருமே அம்ச ரீதியாக உங்களுடைய ராசியை தான் இயக்க போகிறாங்க. அதாவது உத்தரம் இரண்டாம் பாதம் அப்படின்றது அம்ச ரீதியாக பார்த்தா உங்கள் ராசியை இரண்டாம் பாதத்தை தான். அப்போ ஆறு ஒன்பது கனெக்ட் ஆகுது லக்னத்தோட ராசியோட. இன்னொன்று சூரியன்றது ஒன்பதுலேருந்து உங்களுக்கு இது வரைக்கும் தடையாக இருந்த எல்லா விஷயங்களும் தகர்த்துறது எரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் இந்த மாதம்ன்றது உங்களுக்கு மேஜராக ஒர்க் பண்ண போகிற பிளேயர் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் தான். இப்போ ஏழாம் அதிபதி என்ன செய்கிறாருனாக்கா அதுலேயும் ஆட்சி பலம் பெற்றவராக இருக்கார். ஏழாம் அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் வந்து அந்த இடத்துலயே என்னன்னாக்கா வர்க்கோத்தம நிலை பெற்று, அதாவது புனர்பூசம் நான்காம் பாதம் அப்படின்றப்ப அம்ச ரீதியாகவும் பார்த்தா ஏழாம் பாவத்தில் தான். அப்போ உங்களை விட உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மிகப்பெரிய அளவில் சவுண்டாக இருப்பார். உங்கள் ராசியாதிபதி யார்? Sani. Sani எங்கே போய் இருக்காருனாக்கா மூணாம் இடத்துல இருக்கார். மூணில் இருந்தாலும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். சுயசாரம்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்றப்ப அவர் அம்ச ரீதியாக எட்டாம் இடத்தை தான் ஏற்கிறார். அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் தான் அதிகமாக இருக்கும். நீங்களாக டிசிஷன் எடுத்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு முடிவு எடுக்கணும், உங்களுக்கு நீங்கள் மட்டும் எடுக்கக்கூடிய தனிப்பட்ட முடிவாக இருந்தால் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் சரியாக இருக்காது. அப்போ யாராவது கலந்து ஆலோசனை பண்ணி தான் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு. இந்த இடத்துல ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன், யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், அவர் தான் பத்துக்கும் அதிபதி. அவர் அட் ப்ரெசென்ட் எங்கே போய் இருக்காருனாக்கா எட்டாம் இடத்துல கேதுவின் சாரத்தில் இருக்கார். கேதுவும் அதே இடத்துல இருக்கார். எட்டு குடை எட்டில் இருக்கிறதுன்றது நல்லது. எட்டு குடைனாக்கா மறைவு பெற்ற ஸ்தானாதிபதியான கேதுன்றது எட்டில் இருக்கிறதுன்றது நல்லது. ஆனால் சுக்கிரனும் சேர்ந்து எட்டில் மறையிறதுன்றது கனவுகள் குறையும், களையும். அதே மாதிரி உங்களுடைய கற்பனைகள் குலையும், காதல் குலையும். கிட்டத்தட்ட சக்ஸஸ் எட்டில் சுக்கிரன் இருந்து அவங்க காதல் வாழ்க்கை ஜெய் ஜெயிக்கிறாங்கனாக்கா அது முடியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா சுக்கிரன் பலம் பெறணும். சுக்கிரன் மறைவு இருக்கிறது அப்படின்னோம்னாக்கா மறைமுகமான சில விஷயங்களில் நம்ம அவங்க ரொம்ப ரொம்ப லயமாக இருப்பாங்க, அதாவது இன்ட்ரெஸ்டில் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அது யதார்த்தமாக தெரியும். ம இவங்க வந்து அதுக்குள்ளே இன்வால்மெண்ட்டை நல்லாவே வச்சுருப்பாங்க. அப்போ மறை மறைவான விஷயங்கள் அப்படின்னோம்னாக்கா வெளிப்படையாக எடுத்து போட முடியும். அப்போ ஐடியாலஜியாக தான் இவங்க ஸ்கில் அதிக அளவில் இருப்பாங்க. ஏன்னா எட்டு அஞ்சுன்றது அவங்களுடைய ஸ்கில்லை சொல்லக்கூடிய ஸ்கில்னாக்க மூணாம் இடமா இருந்தால் கூட அதில் Sani வந்து எட்டாம் இடத்தை தான் இயக்குறாரு அப்படின்னோம்னாக்கா ம அப்போ ஒரு பிஹைண்டு, ஒரு வெற்றிக்கு பின்னணியில் யார் இருக்காங்களோ அவங்க தான். ஒரு ஃபோக்கஸ் பர்சன் வந்து ஃப்ரேமுக்கு வரமாட்டாங்க, பட் பின்னணியில் இருப்பாங்க. ஒரு படம் இருக்குது, படத்தில் ஹீரோ ஹீரோயின் தான் வெளியில் தெரிவாங்க. அதில் ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், இயக்குனர்லாம் இந்த காலத்தில் தான் சொல்கிறோம். பட் அந்த படத்தை பார்க்குறப்ப இயக்குனர் உடைய ஃப்ரேம் போட்டோக்கிட்ட எதுவுமே இருக்காது. அப்போ அவங்க இல்லாமல் இவங்க படம் இல்லை, அவங்க இல்லாமல் இந்த ஹீரோ இல்லை, ஹீரோயின் இல்லை அப்படின்ற மாதிரி என்னென்னா இது திரைக்கு பின்னால் இருக்கக்கூடிய தீவிரமான ஒரு சக்ஸஸான மனிதர்கள், அவங்களுக்கு திறமையான மனிதர்கள், இவங்க மாதிரி நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். எப்பயுமே எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸு தான். இந்த இடத்துல என்ன கொஞ்சம் ரிலீஃப் ஆகியிருக்காரு. கொஞ்சம் இது வரைக்கும் லேக்காக இருந்த ஒரு ஒரு கட்டு போட்டு இருந்த மாதிரி இருந்தது கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெறுறீங்க. ஆனால் ஐந்து கூட எட்டுக்கு போகிறதுன்றது சில பின்னணியிலிருந்து இயங்குறேன் இயக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்ரூவ் பண்ணிங்கனாக்கா எந்த விஷயம் நான் ஃப்ரேமுக்கு வரேன், நான் முன்னாடி வரேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் பின்னணியில் இப்போ எடிட்டரை பற்றி ஏதாவது தெரியுமா? ஆனால் ஒரு நல்ல ஒரு பக்காவான எடிட்டிங் வந்து ஒரு படத்தை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா மாற்றுது, ஒரு அடுத்தவங்களை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா மாற்றுது. அது போல தான் எடிட்டரை யாருமே பார்க்க கூட மாட்டாங்க. டேரக்டர் கூட நோன் பர்சனாக மாறுறாரு, இந்த எடிட்டர்ன்றது தெரியவே மாட்டாங்க. அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்போ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்கள். அப்போ ஒரு திறமையின் அடிப்படையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதிகாலம் ஸ்கிப்னாக்கா I means லேசியாக விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஜன்ன சாட்லேயும் அதே மாதிரி ஒரு தன்மை இருந்துச்சுனாக்கா, ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நல்லா இருந்தாங்கனாக்கா, அதாவது சந்திரன் புதன் நல்லா இருந்தாங்கனாக்கா உங்களை பிடிக்க ஆளே கிடையாது. இந்த ஒன்பதுல புதன் இருக்குது, சூரியன் இருக்குது, மிகப்பெரிய யோகம். அவரும் அம்சரீதியாக உங்களை தான் ஐடென்டி பண்ணுறாங்கனாக்கா, நீங்கள் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு காரியம் இல்லை, ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் இல்லை அப்படின்ற ஒரு முக்கியமான புள்ளிக்கு போகிறதுக்கு உங்கள் தலைமையை மற்றவங்க ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கும். உங்களுடைய அறிவை மற்றவங்க ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஆளுமை திறன் திறன் பெற்ற மனிதர்களாக உங்களை சுற்றி தான் தேனி ராணி தேனி மாதிரி நீங்கள் உங்களை சுற்றி எல்லாருமே வருவாங்க. ஆனால் நீங்கள் யாரையும் தேடி போகணுன்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு சாதகமான சூழல் இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. பத்தில் செவ்வாய் வர, பத்தில் செவ்வாய் இருக்கிறதுன்றது எப்பயுமே சூரியன் செவ்வாய் திக்பலம் பெறும். அப்போ பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, வர்க்கோத்தமம் பெற்ற தன்மையில் இருக்கார். ஏன்னா அம்சரீதியாகவும் செவ்வாய் மூணா அதே இடம் தான். சித்திரை மூணாம் பாதம்னாக்கா அம்சரீதியாகவும் அதே இடத்துல தான் இருக்கும். அப்போ செவ்வாயோட ஆளுமை அதிகமாக இருக்குது. உங்களுடைய நாலு குடையின் பத்தில் இருக்கிறதுன்றது, அதாவது சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாகவும் சரி, நாலுன்றது வீடு வண்டி வாகனம் தொடர்புடைய வண்டி வாகனம் தொடர்புடைய விஷயங்கள், இடம் தொடர்புடைய விஷயங்கள், உங்கள் உறவு தொடர்புடைய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய இன்டர்ஃபையர் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லி அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அங்கங்கே இருக்கும். ஏன்னா ஐந்து குடையின் மறைவு பெறதுனால, அது கேதுவின் சாரத்தில் இருக்கிறதுனால, அதனால் சின்ன சின்ன ஒரு ம ப்ரீத்திங் மட்டும் இருந்தீங்கன்னா போதும். அதாவது ப்ரீத்திங்னாக்கா ஒரு பிராணாயாமம், தியானம், யோகா, இது மாதிரி ஏதாவது உங்களுக்குள்ளேயே உங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் பெறக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை மட்டும் நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். அதிகமாக உங்களோட மனக்குழப்பங்கற்ற தன்மையில் நீங்கள் இருக்கிறதுக்கான ட்ரை பண்ணுங்கள். சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஸ்ட்ராங்காக அதே இடத்துல இருக்கிறதுனால, உங்கள் ராசியாதிபதி மூணில் போய் மறையிறதுனால, மூணில் சனி இருக்கிறது நல்லது. பட் ஆனால் உங்கள் ராசி அதிபதியாக இருந்து மூணில் மறையிறதுன்றது கெட்டது. அதுவும் இல்லை, அவர் வாங்க வாங்குறதும் சுயசாரம் பெற்று எட்டாம் இடத்துல மறையிறதுன்றது நீங்கள் யார் எதிர்கொள்கிறீங்களோ அப்போ நீங்கள் அதாவது நேருக்கு நேர் எதிர்க்கிறத விட நீங்கள் மறைஞ்சு நின்று எதிர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்களாக இருக்கட்டும், நேருக்கு நேர் ஃப்ரேம் ஃப்ரேம் பேசுனீங்கனாக்கா உங்கள் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயங்கள் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு பிஹைண்டில் அவங்களுக்கு மறைஞ்சு அவங்களுக்கு அன்னோன் தன்மையில் உங்களுடைய வெற்றிகள் பெரிய அளவில் பிரகாசிக்கும். அப்போ பொறாமைப்படத்தக்க வகையில் வாழக்கூடிய மனிதராக இந்த புரட்டாசி மாதம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் விட்டுறாதீங்க, சக்ஸஸை எட்டி பிடிங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய உறவினர்கள் மற்றும் அண்ணன் அண்டை வீட்டார்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்றது தான் ஒரு மொழி.
அந்த மொழிக்கு இணங்க என்னன்னாக்கா நீங்கள் மட்டும் ஒரு விஷயத்தில் தெளிவுபடும் பட்சத்தில் உங்கள் ராசியிலேயே இருப்பாங்க, அல்லது அதர் ராசியில் இருக்கவங்க கூட எல்லா காணொலிகளும் இருக்குது. அந்த அதர் ராசியில் இருக்கவங்க கூட அடுத்தவங்களுக்கு பயன்பாடு உள்ள மனிதராக நாம் வாழும் பொழுது நிச்சயமாக நமக்கான மக்கள் வந்து பயன்பாடு உள்ள மனிதர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணும் பட்சத்தில் அவங்க வந்து நமக்கான ஒரு வாழ்க்கையை வளர்கிறதுக்கான வாய்ப்பு வாய்ப்போ அல்லது நம்மளுடைய சின்ன டெவலப்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்போ சிறு துரும்பும் பல்குத்த உதவும் மாதிரி. அப்போ நீங்கள் ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்ற மனிதராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் பெரிய அளவில் பிரகாசமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.